Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய லக்னமும் லக்னத்தோட நட்சத்திரமும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன, அதோட பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாக லக்னம் அப்படிங்கிறது உங்களுடைய அவுட்புட், அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன செயல்படுத்த முற்படுறீங்க, அதை வந்து நீங்கள் எப்படி வெளி வெளிப்படுத்துறீங்க மற்றவங்க கிட்ட, அந்த வெளி உலகத்துக்கிட்ட, அதுங்கிறது தான் உங்களுடைய லக்னம். அந்த லக்னத்துக்குள்ளே உள்ள ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதாவது உங்களுடைய லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னம் ஒரு புள்ளியில் விழும், ஒரு பாயிண்டில் விழும் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த பாயிண்ட்டுங்கிறது ஒரு நட்சத்திரத்தில் விழும். அந்த நட்சத்திரத்தோட கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சோம்னா உங்களுடைய கேரக்டராக இருக்கும் அது. அதாவது சந்திரனோட நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொன்னால் உங்களுடைய மனசோட நட்சத்திரம், அதாவது உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியது, உங்களுடைய திங்கிங், உங்களுடைய மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மட்டுமே தான் இந்த சந்திரனோட நட்சத்திரம் பிரதிபலிக்கும். உங்களுடைய லக்ன நட்சத்திரம் தான் நீங்கள் யார், இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய உள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உள் உள்மன் உங்களுடைய உள் கேரக்டர், அதாவது உங்களுடைய இன்னர் பர்சனாலிட்டி, அதை தான் வந்து லக்ன நட்சத்திரம் குறிக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்கல போகிறோம். உங்களுக்கு லக்னம் என் என்றால் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரியும். அது வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்திலே இருக்கும், கேள்வியும் பட்டிருப்பீங்க லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு அடிப்படையாக மேக்சிமம் தெரியும். சரி, லக்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது அவ்வளோவா நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படி ஒரு வேளை தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறத கேட்டுக்கோங்க. அதாவது உங்களுடைய லக்ன நட்சத்திரம் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னால் அதுக்கு கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், லக்னம் என்றால் என்ன, லக்ன நட்சத்திரம் என்றால் என்ன, அதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை நீங்கள் கம் கண்டினியூ பண்ணுங்கள். சரி சரி இந்த வீடியோவில் நீங்கள் லக்ன நட்சத்திரம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கு ரெண்டு அப்ளிகேஷன் நான் சொல்கிறேன். அதை உங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் அது இருந்தாலும் ஓகே, அதாவது லக்னமும் லக்ன நட்சத்திரமும் உங்களுடைய ஜாதகத்தில் ஆல்ரெடி எழுதியிருந்ததுன்னா ஓகே, அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுடைய லக்ன நட்சத்திரம் தெரியலன்னா நீங்கள் இந்த ரெண்டு ஆப், அதாவது அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் மொபைலில். அதில் நீங்கள் உங்களுடைய time of birth, date of birth, place of birth entry பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த ஜாதக கட்டம் வந்துடும். அதில் உங்களுடைய லக்னம் என்ன, லக்ன நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீ நம்ம போடுற இந்த பதிவுகளில் நீங்கள் பார்க்குறப்போ அது கரெக்டாக உங்களுக்கு புரியும், செட் ஆகும். அந்த அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு சொன்னோம்னா astrology in tamil ஜோதிஷ் அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. இன்னொன்று ஆஸ்ட்ரோசேஜின்னு அப்ளிகேஷன் இருக்குது. இந்த ரெண்டு அப்ளிகேஷனில் நீ உங்களுக்கு எது ஓகே அப்படின்னு பட்டாலும் அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் இன்புட் கொடுத்து உங்களுக்கு அந்த சார்ட் வந்துடும், அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம்.
இதுதான் உங்களுடைய பர்மனன்ட் கேரக்டர். அதாவது உங்களுடைய லக்ன நட்சத்திரம்ங்கிறது உங்களுடைய பர்மனன்ட் ஃபிக்ஸ்டு கேரக்டர். இதுதான் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய சந்திர ராசிப்படி உங்களுடைய ராசி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சந்திரன் ஒரே டயத்தில் இருக்காது ஒரே இடத்துல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுடைய லக்னம்ங்கிறது வந்து அதே தான், அது வந்து மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. லைஃப் ஃபுல்லாக அதுதான் லக்னம் உங்களுக்கு, அதுதான் உங்களுடைய லக்ன நட்சத்திரம். அப்படிங்கிறப்போ உங்களுடைய பர்மனண்ட்டான கேரக்டர் அதுதான். பர்மனண்ட்டான அந்த நட்சத்திரம் லக்ன நட்சத்திரத்தோட கேரக்டர் என்ன, அதனுடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம பார்க்கறது simma lagnam. சிம்ம லக்னத்தோட பொதுவான குணம், அதற்குள்ள உள்ள நட்சத்திரங்களோட குணம், அதனுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். சரி, simma lagnam அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா, சிம்ம லக்னத்துக்கு சிம்பிள் வந்து சிங்கம், அந்த சிங்க முகம் வரும் இல்லையா, அவங்க அது போலவே இருப்பாங்க. அதாவது கொஞ்சம் நேர்மையாக இருப்பாங்க, அதிக துணிச்சல் உள்ளவங்களாக இருப்பாங்க. அரசு சம்பந்தமான எதிரியாவது அவங்க ஈடுபடுவாங்க. ஒன்று அரசு பதவி, இல்லை அரசருக்கு இணையான ஏதோ ஒரு பதவியில் இருப்பாங்க, இல்லை அதற்குடைய ஒரு கனெக்டிவிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். அதாவது இவங்க குடும்பத்தில் உள்ளவங்களாக இருக்கலாம், இல்லை அந்த அரசு பிரதிநிதியாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, ஒரு கௌரவத்தை எதிர்பார்ப்பாங்க, அந்த கௌரவத்தை மெயின்டைன் பண்ணுவாங்க இவங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு அந்த கௌரவம் கிடைக்கலையோ அந்த இடத்த விட்டு அவங்க விலகிடுவாங்க, அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க அந்த இடத்துல. நல்ல மேலாண்மை திறன் அதிகம் இவங்களுக்கு இருக்கும். யாரையும் ஏமாற்றவும் மாட்டாங்க, ஏமாறவும் மாட்டாங்க இவங்க. இந்த ஜாமீன் அடுத்தவங்களுக்கு வந்து அந்த இதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேளை அவங்க அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டோம்னா அது இவங்க போய் தலையிட்டு நின்று கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுபோல் அவங்களுடைய கௌரவத்தை எந்த விதத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதை குறைச்சிக்கிற அளவுக்கு நடந்துக்க மாட்டாங்க. சரி, ஒவ்வொரு லக் லக்னத்திற்குள்ளே உள்ள நட்சத்திரம் இருக்குது இல்லையா, அதாவது சிம்ம லக்னத்துக்குள்ள சில நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்களுடைய குணம் பலம் பலவீனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வர்றது மகம். மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்து இந்த சிம்ம லக்னத்தில் வருது. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். அவங்களுடைய பேச்சு வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். எடுத்த காரியத்தில் கரெக்டாக துல்லியமான வெற்றி இருக்கும் அவங்கக்கிட்ட. கொஞ்சம் குடும்பத்தை பாதுகாக்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பாசம் இருக்கும் குடும்பத்து மேலே, எல்லார் மேலேயும். ஆனால் அதை வந்து வெளிக்காட்டுறதுக்கு மாட்டாங்க, இல்லை தெரியாது அப்படின்னு கூட சொல்லலாம், வெளிக்காட்ட மாட்டாங்க. சரி, அடுத்தது இவங்க வந்து கொஞ்சம் சுயநலம் இருக்கும், பொதுநலத்தோடு சேர்ந்த சுயநலம் இருக்கும். தெய்வத்து மேலே அதிக பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. மருத்துவ குணம் அதிக உள்ளவங்களாக இருப்பாங்க. டாக்டர் வந்து இந்த நட்சத்திரத்தில், அதாவது நகுல நட்சத்திரத்தில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாலும் அந்த டாக்டர் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு இது படிக்கலைனாலும் அந்த மருத்துவ குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஒரு ஹீலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாரி உள்ளவங்களாக இருப்பாங்க.
இவங்களுடைய பலம் என்னன்னு சொன்னோம்னா முன்னோர்களோட ஆசி இருக்கிறதுனால இவங்களுக்கு பேச்சு வந்து தெளிவாக இருக்கும். அதே நேரத்தில் அவங்களுடைய டார்கெட் ஒரு துல்லிய வெற்றி, இதுதான் இவங்களுடைய பலம்னு சொல்லலாம். பலவீனம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா இவங்களுக்கு சுயநலம் இருக்குது இல்லையா, அது கூட அடுத்தவங்களோட ஒரு பொருள் மேலே ஒரு சில கண் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவங்க மேலே ஆசை அப்படின்னு சொல்ல முடியாது, அந்த பொருள் மேலே ஆசைன்னு சொல்ல முடியாது, ஒரு அந்த ஒரு கண் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவங்களுடைய பலவீனமாக இருக்கும், அவ்வளோதான். சரி, அடுத்தது மகத்துக்கு அடுத்தது பூரம். பூரம் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் வருது கண்ட்ரோலில். ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து சுக்கிரனோட கண்ட்ரோலில் வருது. பூர நட்சத்திரக்காரவங்க, அதாவது லக்ன நட்சத்திரமாக இருக்கிறவங்க அடக்கமாக இருக்கா இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, கற்பனை வளம் அதிகமாக இருக்கும், சேவை மனப்பான்மை அதிகமாக உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இன்ட்யூஷன், அந்த எதிர்காலத்தை முன்னாடியே கணிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த குணம் வந்து இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இதை வந்து சில பேர் தான் வந்து உணர்வாங்க. சில பேருக்கு அது வந்து அதிக அளவில் கற்பனை இருக்கிறதுனால அதை கற்பனைன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அது உண்மையிலேயே அவங்க எதிர்காலத்தில் துல்லியமாக முன்னாடியே கணிக்கிற அந்த சக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. அது சில பேருக்கு தெரியாது அவங்களுக்கே. சரி, அடுத்தது இவங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆடை அணிகலன்கள்லாம் அணிகிறதுல கொஞ்சம் அதிக இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து போடுவாங்க, ரசித்து அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே நேர்மையாக இருப்பாங்க. தப்பு செஞ்சால் கூட வந்து அது வெளியில் தெரியாத பார்த்துப்பாங்க. அடுத்தவங்கள குழப்பி விட்டுடுவாங்க. அதாவது அந்த தப்பை கண்டுபிடிக்கணும்னு நினச்சா கூட அதை குழப்பி விட்டுடுவாங்க. எப்போதும் நேர்மையாக இருப்பாங்க. ரெண்டாவது, இவங்க தான் சொந்த ஊரை விட விட்டு வெளியில் போன பிறகு தான் இவங்க ஒரு நல்ல பெரிய ஆளாக வளருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பொதுவாக லேட் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரி இருக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படியே ஒரு வேளை எதிரி இருந்தாலும் அவங்கள அழிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க எதிரியை வந்து ரொம்ப வெறுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. சரி, இவங்களுடைய பலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுடைய இன்ட்யூஷன் தான். அதாவது அந்த எதிர்காலத்தை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த திறமை, அதுதான் இவங்களுடைய பலம். ஆனால் இது நிறைய பேருக்கு அவங்களாலேயே ரியலைஸ் பண்ண முடியாது, நம்மளுக்கு இந்த சக்தி இருக்குது அப்படின்னு. அது வந்து கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நினச்சிப்பாங்க. பலவீனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுடைய நேர்மை தான். எப்போதுமே நேர்மையாக இருப்பாங்க. அது வந்து வேலைக்கு ஆகுது இல்லையா, அதுதான் இவங்களுடைய பலவீனமாக இருக்கும். அடுத்து உத்திரம் ஒன்று பாதம் மட்டும் இந்த சிம்ம லக்னத்தில் வருது. ரெண்டு மூணு நாலு வந்து கன்னியில் வருது. சரி, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு மட்டும் இதில் பார்த்தோம்னா இது சூரியனோட கண்ட்ரோலில் வருது. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா ஃபஸ்ட்டு இவங்க லட்சியவாதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், இவங்களுக்குன்னு தனி கொள்கை இருக்கும். இவங்க வந்து கொஞ்சம் தெளிவான பேச்சு பேசுவாங்க, ஒரு கரெக்டாக சந்தர்ப்பத்தில் எப்படி நம்ம திங்க் பண்ணி செயல்படணும் அப்படின்னு தெரிஞ்சவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு அதிகமாக சுயநலம் அப்படிங்கிற ஒன்று இருக்காது. சுயநலமே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாம். புகழ் பெறுறதுக்கு அனைத்து முயற்சியும் இவங்க எடுப்பாங்க. அடக்கமாகவும் இருப்பாங்க. இவங்க தன்னுடைய கருத்தை தைரியமாக எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய கருத்தை ஆழமாக பதிய வைப்பாங்க தெளிவான முறையில். சரி, இவங்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவங்களுடைய பலம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா அந்த திட்டமிடல் தான். கரெக்டாக பிளான் பண்ணுவாங்க. எதுக்கு எப்படி பிளான் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத அந்த திறமை சக்தி இவங்களுக்கு இருக்கும். அதுதான் இவங்களுடைய பலம். பலவீனம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா சுகபோக வாழ்க்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மு முக்கிய குறிக்கோள், முக்கிய எண்ணம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை கொண்டு இருப்பாங்க. அது மட்டுமே வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறத இவங்க எப்போ உணர்றாங்களோ அந் அப்போது இவங்க ஒரு உச்சபட்ச நிலையை அடையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரி, இப்போது சிம்ம லக்னமும் சிம்ம லக்னத்திற்குள்ள உள்ள நட்சத்திரங்களுடையும் அதனுடைய குணங்கள், அதனுடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு லக்னமும் என்ன அப்படிங்கிறது, அந்த லக்னத்தோட நட்சத்திரத்தோட குணங்கள் என்ன, அதனுடைய பலம் பலவீனம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும் இந்த வீடியோவில். இது எதுக்காக அப்படின்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துறதுக்கு. நீங்கள் ஒருவேளை ராசி பலன் அதிகமாக பார்க்குறவங்களா இருந்தால் அது வந்து எதை குறிக்குது அப்படிங்கிறதையும், இந்த லக்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது எதை குறிக்குது, இது எந்த அளவுக்கு முக்கியம் உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு பதிவு, இது ஒரு தெளிவுபடுத்துகிற பதிவு அப்படின்னு வச்சுக்கலாம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு, இது உங்களுக்கு எந்த அளவுக்கு சரியாக வருது அப்படிங்கிறத உங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இன்னொரு வீடியோவில் இன்னொரு லக்னத்தையும் அதனுடைய நட்சத்திரம் பலம் பலவீனம் பற்றியும் பார்க்கலாம். நன்றி.